الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد. கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எம்முடைய மார்க்கமான இஸ்லாத்தில் மிக பிரதானமான ஓர் அமலாகவும் அதே போல எமக்கு மத்தியில் கணக்கெடுக்கப்படாத, அதாவது இதுவெல்லாம் ஒரு பெரியதொரு நன்மையை ஈட்டி தரக்கூடிய, இதை நாம் செய்யாமல் விட்டால் நாம் பெரும் பாவியாக மாறக்கூடிய ஒரு செயல் என்பதை நாம் கவனத்தில் எடுக்காமல் நாம் செயற்பட்டு கொண்டிருக்கும் ஓர் உன்னதமான இபாதத்து தான் அண்டை வீட்டாருடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல், அதே போல அவர்களை நோவினை செய்யாமல் இருப்பது, அதே போல அவர்களுக்கு எம்மால் முடியுமான உதவிகளை செய்வது, இது இஸ்லாத்தில் மிக பெரும் ஓர் இபாதத்தாக காணப்படுகிறது என்பதை பின்வரும் குர்ஆன் வசனம் ஹதீஸ்கள் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்று உண்மையில் எம்முடைய நாடுகள் எடுத்துக்கொண்டால் பெரும்பாலும் கிராமப்புறங்களில் வாழ்கின்றவர்கள் அண்டை வீட்டாருடன் ஒரு தொடர்பில் இருப்பார்கள். அதே போல அதுவே சிட்டியாக இருந்தால், நகரப்புறமாக இருந்தால் அண்டை வீட்டாருடன் இருக்கின்ற தொடர்பு சற்று குறைந்து பக்கத்தில் யார் இருக்கிறார் என்பதை கூட தெரியாத சில முஸ்லிம் மக்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். உண்மையில் இது எமக்கு ஓர் கை சேதமான நிலை என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று நாம் குறிப்பாக வெளிநாடுகளில், அதாவது எம்முடைய சொந்த நாட்டை விட்டுவிட்டு மதீனா மண்ணில், அதே போல வேறு இடங்களிலும் சில மக்கள் வாழ்கிறார்கள். இப்படி வெளிநாடுகளில் வாழக்கூடிய நாம் குடும்பமாக இருக்கிறோம், அதே போல தனியாக இருக்கிறோம். எவ்வாறு இருந்தாலும் எமக்கு பக்கத்தில் இருப்பவர்கள் அண்டை வீட்டார்கள், அதாவது எமக்கு பக்கத்தில் இருப்பவர்கள் அண்டை வீட்டார்கள் என்ற நிலையை அடைவார்கள். ஆகவே அவர்களுடன் நான் நாம் நல்ல முறையில் நடந்து கொள்வது, கண்ணியத்துக்குரியவர்களே, குறிப்பாக வெளிநாடுகள் வெளிநாடுகளில் இருக்கின்ற எம்மை போல பல மக்களுக்கு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எமக்கு அந்த நிலை இல்லாவிட்டாலும் பெரும்பாலான மக்கள் எமது முன் வீட்டில், பக்கத்து வீட்டில் யார் யார் இருக்கிறார்கள், அப்படி இருந்தாலும் கூட, அதாவது தெரிந்தாலும் கூட அவர்களோடு இருக்கின்ற தொடர்புகள் துண்டிக்கப்பட்டதாகவே காணப்படுகிறது. ஒன்றில் அவர்கள் வேறு நாடுகளை சேர்ந்த மக்களாக இருப்பார்கள், அல்லது வேறு பழக்கங்களை கொண்ட மக்களாக இருப்பார்கள். அவங்களோட கல்ச்சரும் நம்மட கல்ச்சரும் டிஃப்ரெண்ட் ஆகும். எப்படி இருந்தாலும் ஒரு சில காரணங்களினால் அல்லது பிஸியின் காரணமாக, எது எப்படியோ சில காரணங்களினால் எம்முடைய தொடர்பு, அண்டை வீட்டார் என்கின்ற தொடர்பு துண்டிக்கப்படுகிறது. ஆனால் நாம் அவர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்வது என்பது வேறு நாடாக இருந்தாலோ அல்லது வேறு மொழி பேசுகின்ற மக்களாக இருந்தாலோ அல்லது வேறு கலாச்சாரங்களை உடைய மக்களாக இருப்பதோ இதுவெல்லாம் ஓர் தடை இல்லை என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, இது மிகப்பெரிய இபாதத் என்பதற்கு ஒரு குர்ஆன் வசனம் எமக்கு போதுமாக இருக்கும். சூரத்து நிசா முப்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் கூறி காட்டுகின்ற பொழுது, வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ. பாருங்கள், அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்கள், அதே போல அவனுக்கு எதையும் இணை வைக்காதீர்கள். இது இஸ்லாத்தில் எந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நான் சொல்லித்தான் நீங்கள் அறிய வேண்டும் என்பது அல்ல. அதாவது அல்லாஹ்வை நாம் வணங்கி அவனுக்கு இணை வைக்காமல் இருப்பது எந்த அளவுக்கு பெரிய அமல், இது எந்த அளவுக்கு இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது என்பதை நான் சொல்ல வேண்டும் என்பதல்ல, உங்களுக்கே தெரியும். அதே போல இன்னும் ஒரு மிகப்பெரியதொரு அமல், வபில் வாலிதைனி இஹ்சானா, எம்முடைய பெற்றோர்களுடன் நாம் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். இதையும் அல்லாஹு தாலா எமக்கு ஒரு கட்டளையாக குறிப்பிடுகின்றான். அப்ப முதலாவது விஷயம், அல்லாஹுவை வணங்க வேண்டும், அதே போல அவனுக்கு இணை வைக்க கூடாது. அதே போல மிகப்பெரிய அமல், நாம் எம்முடைய பெற்றோர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அதே போல இதோடு இணைந்ததாக அல்லாஹ் கூறும் பொழுது, வபிதில் குர்பா வல் யதாமா வல் மசாகின், அதே போல உங்களோடு நெருங்கியவர்கள், அதாவது உறவினர்கள், அதே போல அனாதை மக்கள், அதே போல மசாக்கீன்கள், இவர்களோடு நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என அல்லாஹ் கூறிவிட்டு அடுத்த அமலாக கூறும் பொழுது, வல் ஜாரிதில் குர்பா வல் ஜாரில் ஜுனுபி, உங்களோடு மிகவும் நெருக்கமான அண்டை விட்டார், அதே போல கொஞ்சம் தூரமா இருப்பாங்களே அவர்கள், இவர்களோடும் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என அல்லாஹு தாலா தௌஹீதோடு இணைத்து கூறுவதை நாம் பார்க்கிறோம். தௌஹீதோடு இணைத்து பெற்றோர்களுக்கு நல்லுபகாரம் செய்வதையும் கூறிவிட்டு, எம்முடைய அண்டை வீட்டார்களுடனும் நாம் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று மிகப்பெரிய இபாதத்களுடன் அல்லாஹ் கூறுவதை கண்ணியத்துக்குரியவர்களை நாம் பார்க்கிறோம். ஆகவே இது இஸ்லாத்தில் இதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பதனை இந்த குர்ஆன் வசனத்தின் ஊடாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸ் தான் முஸ்லிம் கிரந்தத்தில் இந்த ஹதீஸ் இடம்பெறுகிறது. மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர். பாருங்கள், ஈமானோடு இணைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், யார் மறுமை நாளை ஈமான் கொண்டிருக்கிறாரோ ஃபல் யகுல் ஹைரன், அவர் பேசினால் நல்லதை பேசட்டும், அவுலி யஸ்முத், அல்லது மௌனமாக இருக்கட்டும். அப்ப நாம் நல்ல விடயங்களை பேசுவது, அதாவது பிறரை பற்றி புறம் பேசாமல், கெட்ட விடயங்களை பற்றி பேசாமல், வீணான விஷயங்களை பேசாமல் நல்ல விஷயங்களை பேசுவது ஈமானுடைய பண்பாகும். அதே போல வமன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வையும் நாளை மறுமை நாளையும் ஈமான் கொண்டுள்ளாரோ ஃபல் யுக்ரீம் ஜாரஹு, அவர் தன்னுடைய அண்டை வீட்டாரை கண்ணியப்படுத்தட்டும் என நபியவர்கள் கூறுவதை பார்க்கிறோம். ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் ஆரம்பத்தில் பார்த்த குர்ஆன் வசனத்தில் அல்லாஹு தாலா தௌஹீதோடு இணைத்து அண்டை வீட்டாருடன் நாம் நல்ல முறையில் நடந்து கொள்வதை கூறுகிறான். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானோடு சேர்த்து ஈமானுடைய பண்புகளில் ஒன்றாக அண்டை வீட்டாரை நாம் கண்ணிய அதாவது அன் அண்டை வீட்டாரை நாம் கண்ணியப்படுத்துவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிக்காட்டுகிறார்கள். ஆகவே ஈமான், தௌஹீத் போன்ற மிகப்பெரிய அமல்களோடு இது சேர்ந்துள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்ற இன்னும் ஒரு ஹதீஸ் தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வருகிறார், வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், ஒரு பெண்மணி இருக்கிறாள், இன்னார் அதாவது அதிகமாக தொழுகிறார், அதே போல சதக்கா அதாவது அதிகமாக தொழுகிறார், சதக்கா கொடுக்கிறார், அதே போல அதிகமாக நோன்பு நோட்கிறார், என்றாலும் அவருடைய அண்டை வீட்டாரை நோவினை செய்கிறார். அதாவது கெட்ட வார்த்தைகள் பேசி ஏதோ ஒரு வகையில் தன்னுடைய நாவினால் தன்னுடைய அண்டை வீட்டாரை நோவினை செய்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவள் நரகம் நுழைவாள். அதே போல அந்த மனிதர் திரும்பவும் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், இன்னும் ஒரு பெண்மணி அதாவது தனக்கு கடமையான தொழுகைகளை மட்டும் தொழுகிறார், அதாவது ஆரம்பமானவர் அதிகமாக தொழுகின்றவர், நஃபிலான வணக்கங்கள் தொழுகைகள் போன்றவற்றை அதிகமாக செய்பவர். இந்த மனிதர் தனக்கு கடமையான தொழுகைகளை மட்டும் தொழுகிறார். அதே போல சதக்கா கொடுக்கின்ற விடயத்தில் குறைவாக கொடுக்கிறார். தனக்கு கடமையான நோன்புகளை மாத்திரம் நோக்கிறார். ஆனால் இவர் சின்ன சின்ன விஷயங்களை சதக்கா கொடுக்கிறார். அதாவது நெய் அது போன்ற விடயங்களை எல்லாம் சதக்கா கொடுக்கிறார். என்றாலும் இவர் தன்னுடைய அண்டை வீட்டாருடன் நல்ல முறையில் நடந்து கொள்கிறார். அதாவது நோவினை செய்வது கிடையாது. நபியார்கள் கூறுகிறார்கள், இந்த பெண்மணி இந்த மனிதர் சுவர்க்கம் நுழைவார். இந்த ஹதீஸ் புகாரியில் ஆறாயிரத்தி பதினைந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். சுவர்க்கம் நுழைகின்ற ஒரு அமலாக, அதே போல ஈமானோடு சம்பந்தப்படுத்தி, அதே போல தௌஹீதோடு சம்பந்தப்படுத்தி வருகின்ற ஓர் அமல் தான் அண்டை வீட்டாருடன் நல்ல முறையில் நடந்து கொண்டு அவர்களை நோவினை செய்யாமல் இருப்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அண்டை வீட்டார்கள் அதாவது எம்முடைய சொத்துகளில் அவர்களும் வராசத்தாக எம்முடைய சொத்துக்களை பெற்றுக்கொள்வார்கள் என்று பயப்படுகின்ற அளவுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு அண்டை வீட்டாரின் விடயத்தில் வசியத் செய்து கொண்டே இருப்பார்கள். அதாவது அவர்களுடன் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல விடயங்களை தம்முடைய சொத்துக்களில் அவர்களுக்கு பங்கு சென்று விடுமோ என்று நான் நினைக்கின்ற அளவுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வசியத் செய்து கொண்டே இருப்பார்கள் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, அண்டை வீட்டாருடன் நான் நல்ல முறையில் நடந்து கொள்வது ஒரு பெரியதொரு இபாதத்தாக, ஒரு வாஜிபான காரியமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வதோடு, அவர்களோடு எவ்வாறு நல்ல முறையில் நடந்து கொள்ளலாம் என்றால் சலாம் சொல்வது, அதாவது காணுகின்ற நேரமெல்லாம் அவர்களுக்கு சுலாம் சலாம் சொல்வது, அதே போல அவர்களை கண்ணியப்படுத்துவது, அதே போல புன்முறுவல் பூப்பது, அதே போல அவர்களுடைய குறைகளை நாம் துருவி துருவி ஆராயாமல் அதனை தாண்டி செல்வது, அதே போல அவர்களுடைய விடயங்களில் எம்முடைய பார்வைகளை நாம் தாழ்த்தி கொள்வது, அதே போல அவர்களில் ஏதாவது நாம் கெட்ட விடயங்களை பார்த்து விட்டால் அவர்களுக்கு நசியத் செய்வது, நல்ல விடயங்களை ஏவுவது, அவர்களுக்கு துவா செய்வது, அதே போல அவர்களுக்கு நாம் ஒத்தாசையாக நின்று உதவி செய்வது, அதே போல அவர்களுடைய நிலைமைகளை கவனித்து, கண்ணியத்துக்குரியவர்களே, இது மிக முக்கியமான விடயம். பக்கத்தில் இருப்பவர் சாப்பிட்டாரா உண்டாரா, அதே போல பெருநாள் காலங்களில் ஆடைகள் எடுத்தாரா, அதே போல ஏனைய கஷ்டங்கள் நிறைய இருக்கும். இவைகளை நாம் கவனித்து அவர்களுக்கு உதவி செய்தல், உணவு வழங்கல், அதே போல அவர்களுக்கு உணவளித்தல், இதுவெல்லாம் இஸ்லாத்தில் மிகப்பெரியதொரு கடமையாக காணப்படுகின்றது. இப்படியான விடயங்களை செய்து அண்டை வீட்டார்களை நாம் பேணி நடந்த மக்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹு தாலா மாற்ற வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஜஸாஹுல்லாஹ் ஹைரன். இவ்வளவு நேரம் நமக்கு அண்டை வீட்டின் உரிமைகளை பற்றி தெளிவுரை வழங்கிய ஷேக் அவர்களுக்கு ஜஸாஹுல்லாஹ் ஹைரன். அல்லாஹ் அவரது வாழ்விலும் அறிவிலும் அபிவிருத்தி கொடுக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு மூன்றாவது நிகழ்ச்சியாக.